யார் பார்ப்பினேன்?
கடவுள் தான் தெரியும் ஐயா.
கடவுளுக்கு தான் தெரியும். பிள்ளைகள் மற்ற வெளியில் லாச்சப்பலுக்கு போட்டு வந்தால் குளிக்க சொல்லுவோம், மார்க்கெட்டுக்கு போட்டு வந்தால் குளிக்க சொல்கிறேன். குளிக்கிறேன் என்ன சாதாரண விஷயமா என்ன எப்படி சொல்லுகிறேன்? எவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க ஆப்பம் வந்து நீங்கள்
என்ன வேண்ட வந்து நாங்கள் என்ன அதான் என்ன வேண்ட வந்து நாங்கள்டா குடிவிடான்.
எண்ணெய் இல்லை, என்ன வேண்ட வேண்டாம். இப்போ உங்களுக்கு என்ன உணர்வு ஏற்படுது? அங்கே ஊரில் இருக்கிற நல்லதா, எங்கே இருக்கிற நல்லதா? அந்த மாதிரி என்ன கடிச்சு பாக்கடி
கொஞ்சம் அடிங்கோ. அடிங்க அடிங்கோ, இன்றைக்கெல்லாம் புரியுதான், அடிங்கோ.
வெளியில் சொல்லாதீங்க.
இல்லை சரி,
சரியோ, அதனால் வெளியில் சொல்லவும் முடியாது.
சொல்ல முடியாது,
நான் துணிஞ்சு விரட்ட அந்த நான் கேட்க வந்த விஷயத்தை கேட்கலாம்.
சொல்லுங்க.
எனக்கு ஒரு வேலை வேணும்.
ஓம் ஆ
ஓ, ஏனென்றால் நான் இப்போ பென்ஷன் எடுத்து போட்டு வீட்டில் வேலை இல்லாத இருக்கிறேன். போட்டு அடிக்கிற வேலை.
கரம் போட்டு அளிக்கும்.
யூனிவர்சிட்டியிலே படிக்காமலே யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்துருக்கிறீர்கள்.
படிக்காமலே யூனிவர்சிட்டி போய்
வணக்கம் அன்பான உறவுகளே, எப்படி இருக்கிறீர்கள்? உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போகிறேன். என்ன விஷயம் சொல்லுங்க ஆபாம்? நான் இப்போ சிங்கப்பூரில் நிற்கிறேன். நம்புறீங்களா? நம்ப இல்லையோ? பாருங்க, காணொலிக்குள்ளுக்கு போய் பாருங்க. நான் எங்கே இருக்கிறேன்றதை நான் தெளிவாக உங்களுக்கு வெளிப்படையாக விளக்கமாக சொல்லுகிறேன். ஆனபடியால் பாருங்க, காணொலிக்குள்ள போவோம். பாருங்க, சிங்கப்பூர் ரெஸ்டாரண்ட் இருக்குது, தெரியுதா? சிங்கப்பூர் சில்க் பாயிண்ட். நல்லா அழகாக இருக்குது இந்த கடையில். நிறைய எல்லாம் இதாண்டு வச்சிருக்கிறேன். அப்படியேப்பா, நல்ல வடிவான சிலையால். இந்த ஹார்மோனிய பெட்டி அழகாக இருக்குது பார்க்க. இழுத்து கண்ணாடி உடைச்சி போட்டு இழுத்து வாசிக்கணும் போல கிடக்குது. அதுக்காக வேண்டி நான் பெரிய சங்கீத வித்வான் நினைக்காதீங்க. வீணையும் இருக்குது. பாருங்க, உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
சிங்கப்பூருக்கு வந்துட்டீங்க.
இவர் தான் சிங்கப்பூர் ஜனாதிபதியா?
ஜனாதிபதி நான் தான், அவரே தான்.
இவர் தான் உங்களுக்கு தெரியுமா?
பழைய நாதன் பழைய நாதன் இருந்தாரே பிரசிடண்டா, அவற்றை பரம்பரையில் வந்தா அப்போ எனக்கு பேர் நாதன் தான், நாதன் தான்.
நாதன் நாதன் எனக்கு தெரியும். அவர் என்னோட தோஸ். உங்களுக்கும் பேர் நாதன் தானே? அப்போ ஓகே ஓகே.
ஓ
அப்போ நல்ல ஆளை தான் சந்திச்சிருக்கிறேன் என்ன?
ஆ சந்திச்சுக்கிறீங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே ஓகே.
ஆ
நாதன் எப்படி இப்போ சுகமாக இருக்கிறாரு?
நான் வந்துட்டேன், இறந்து கனகாலமாக வந்துட்டேன்.
இறந்துட்டாரு என்ன? ஐயோ பாவம்.
ஐயோ, நீங்கள்
என்ன
சிங்கப்பூர் ஜனாதிபதியா?
சிங்கப்பூர் ஜனாதிபதியார் இறந்துட்டு கனகாலம்.
சிங்கப்பூர் ஜனாதிபதியா?
ஆ
எங்களுக்கு எனக்கு அறிக்கை வரையில. ஆனால் அது அவர்களுடைய ஒரு விருப்பமாக இருந்தது எனக்கு.
இருந்த அப்போ ஆ வெறும் தம்பி ஒரு வன்னி மாவட்டத்தை சேர்ந்தவரான் இவர்.
ஓ, யார் இவர்? இங்கே நிற்கிறவரா?
ஓ இந்த தம்பி, இந்த தம்பி அவர் வன்னி மாவட்டம்.
ஆ ஆ, அவர் வன்னி மாவட்டமா? ஆஹா,
இங்கே ஒரு பெரிய தொழில் அதிபராக இருக்கிறார்.
எங்கே? இங்கே தானா? லாச்சப்பள்ளி தான் தொழிலதிபராக இருக்கிறாரா?
இல்லை, அவர் வந்து இன்டர்நேஷனல் இதில் இருக்கிறார், லெவலில் தொழில் செய்கிறார்.
ஆ, இன்டர்நேஷ்னல் லெவலில் தொழிலதிபராக. வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் வன்னியில் இடம்?
வன்னி மன்னார் ரோட், வவுனியா மன்னார் ரோட்டில்.
வவுனியா மன்னார் ரோட்லையா? Okay okay okay. ரொம்ப காலமாக வன்னியில் இருக்கிறீங்களா அல்லது முதல் வேறு இடத்துல இருந்து வன்னிக்கு வந்துறீங்களா?
நாங்கள் பரம்பரையே வன்னி.
பரம்பரையே வன்னி. வன்னி தமிழனா?
உங்களோட பேர்?
அன்பரசு.
அன்பரசனா. இந்த கடையில் என்னத்துக்கு நிற்கிறீங்கள்?
அவர் மன்னி மன்னன் தானே. இப்படி இப்படி வந்து சந்திக்கிறான் இடைக்கடை.
இடைக்கிட வந்து சந்திக்கிறது.
ஆ.
நல்ல ஒரு அழகான இடம் இல்லோ, நல்ல நிறைய கடாட்சங்கள் நிறைஞ்ச இடமா இருக்குது.
ம்.
என்ன? ஓகே.
ஐயா வணக்கம்.
நீங்கள் பண்டாரவன்னியன் பரம்பரையில் வந்தீங்களா?
கொஞ்சம்
பாருங்க, இது அதாவது வந்து இந்த சிலைகளை உண்மை சொல்லி வியாபாரம் செய்கிறவர் இவர் ஒருவராக தான் இருக்க முடியும்.
நிச்சயம்.
ஏனென்று சொன்னால் எனக்கு தெரிஞ்ச அளவில் நிறைய பேர் இந்த சிலைகளை வச்சு வியாபாரம் செய்கிறேன். சிலைகளை வச்சு நிறைய வியாபாரம் எல்லா இடங்கள்லையும் நடந்து கொண்டு தான் இருக்குது.
வியாபாரம்.
என்ன அப்போ நானும் என்ன வெளிப்படுத்திக் கொள்ளேங்க இப்படி தான் சொல்கிறது. நான் வியாபாரம் தான் செய்கிறேன்.
உண்மையை பேசணும்.
ஓ, அப்படி தான் சொல்கிறது. என்ன?
அது மற்ற சில திருட்டுகளும் நடக்கிறது இல்லை அந்த
ஓ, சில திருட்டுகள் நடக்கிறது. பெருமதியான இதுகளை அங்கேயும் பதுக்கி வச்சிருக்கேனே,
ஆமாம்.
புராண காலத்து செயலத்தினை கோயில் பிரச்சனை.
ம் போல கோயிலில் பதுக்கி வச்சுக்கிறோம்.
அவ்வளோ கோயிலில் பதுக்கி வச்சிருக்கேனே. என்ன?
உண்மை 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 உண்மை.
ஓ ஐயா, நான் உள்ளு வரலாமா?
உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க ஐயா, வாங்க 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 வாங்க.
கேள்வி தான் வர வேணும். என்ன உள்ளுக்கு வாரத்தில் ஒரு பிரச்சனை இல்லை.
சரி,
நாங்கள் நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருக்கோம். என்ன சொல்லுங்க அப்பா, அந்த ஒட்டகத்துக்கு இடம் கொடுத்த கதை தெரியும் தானே உங்களுக்கு?
சொல்லிட்டு கை கேட்டுருவோம்.
அந்த கதை சரி, அது இன்னொரு இடத்துல சொல்கிறேன்.
சரி சரி சொல்லுவோம். ஓகே.
அது சரியாக இருக்கு, அந்த அமைப்பாக வருது எல்லாம் ரெண்டு பேரும்.
ஆ
அப்போ நீங்கள் ஊரில் விடம் வவுனியா நொச்சி மோட்டை இடம்.
நான் வவுனியா ஐயா. வவுனியா நொச்சி மோட்டை இருக்கிறது.
வவுனியா நொச்சி மோட்டை இடத்துல இருக்குது, யாழ்ப்பாணம் ரோட்லேயே இருக்குது.
ஜெஃப்னா ரோட்டில் இருக்குது, யாழ்ப்பாணம் ரோட்டில். ஆ
அதாவது வந்து A9 வீதி இல்லையா,
A9 வீதியில் வவுனியாலேருந்து யாழ்ப்பாணம் போகிற வழி.
யாழ்ப்பாணம் போகிற வழியில். இங்கே எவ்வளோ காலம் இருக்கிறீங்க நீங்கள்?
இந்தியாவில் 79ஆம் ஆண்டு வந்து நான் ஐயா.
79ஆம் ஆண்டு வந்தீங்களா?
ஆமாம் ஓமோ.
எனக்கு முதலே வந்துருங்க. Okay okay. 79ஆம் ஆண்டு வந்து என்ன செய்தீங்கள் இங்கே வந்து 79ஆம் ஆண்டு?
ஆ முதல்
அப்போவே லாச்சப்பள்ளி வந்துட்டீங்களா?
இல்லை இல்லை, நான் 79ஆம் ஆண்டு வந்த ஐயா.
ஆ ஆ
இந்த அலியன்ஸ் பிரான்ஸ் என்ற ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆ கரம் போட்டு அடிக்கிற வேலை.
அதில் கொஞ்சம் காலம் படிச்சுட்டு பேருந்தொரு யூனிவர்சிட்டியில் கரம் போட்டு அழிக்கிற வேலை. கரம் போட்டு அழிக்கணும்.
யூனிவர்சிட்டியிலே படிக்காமலே யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்துருக்கிறீங்க.
படிக்காமலே யூனிவர்சிட்டி போய் காலையும் அழிக்கணும், பின்னேரம் அழிக்கணும், தான் வேலை.
ரெடியாவா? அதான் வேலை, நல்ல வேலை கிடைச்சிருக்கு.
கரம் பேருந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வேலைக்கு போனேன்.
ஆ ஆ
அங்கே ஒரு 3 வருஷம் வேலை செய்தேன்.
ஃபைல் சைன் பண்ணுற வேலை தானே ரெஸ்டாரண்ட்டில்?
ஆ ரெஸ்டாரண்ட் நோ அது இல்லையா, அந்த வேலை சர்வீஸுக்கு போனேன்.
ஃபைல் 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 அந்த வேலை இல்லை. ஆ, சர்வீஸ் வேலையா?
சர்வீஸ் வேலைக்கு, அந்த வேலைக்கு ஒன்றும் நான் போயில, ஃபைல் அது போயில.
ஆ ரைட். ஓ இல்லை. ஆ ஆ
சர்வீஸுக்கு போய் பேருந்து அதிலே இருந்து 85ஆம் ஆண்டு என்ற முதல் ரெஸ்டாரண்ட் திறந்தேன்.
ஆ 85ஆம் ஆண்டு.
85ஆம் ஆண்டு ரூ ஃபொந்தாரி என்று சொல்லி பாரிஸ் 15இல், பாரிஸ் 15இல் இந்திய ரெஸ்டாரண்ட்.
ஓகே. எங்கே? பாரிஸ் 15இல். என்ன இந்தியன் ரெஸ்டாரண்டா?
அது பேர் ஸ்ரீ கிருஷ்ணான்னு சொல்லி.
ஸ்ரீகிருஷ்ணா. ஓகே.
அதுக்கு பிறகு அதை விற்றுட்டு இப்போ இந்த ரூ தேக்கா ரூ முஃப்தார் கிட்ட அது 3 வருஷம் செய்து போட்டு கொஞ்சம் நட்டம் இல்லை அந்த நேரத்தில், நட்டம் இல்லை, சனந்தான், இரவு பகல் சனந்தான்.
அது எவ்வளோ காலம் நடத்துனீங்கள்? நட்டமா உங்களுக்கு? ஓகே ஓகே. எப்படி அந்த நேரங்களில் கணக்க ரெஸ்டாரண்ட் இல்லையே?
இப்போ வந்து
இந்திய ரெஸ்டாரண்ட் கணக்கே இல்லையா?
இந்த வருஷம் கணக்கே இல்லை. அப்போ வந்து விஷ்ணு, இந்திரா, அப்படி நடராஜா, மற்ற அப்படி கொஞ்சம் பேர் சொல்ல அசோகா, அப்படி மீனா மகால், அங்கே எங்கள்கிட்ட உறவு.
இந்திரா, நடராஜா, ஆ ஆ அப்படி இருந்ததா?
அப்போ
ஓகே ஓகே. அப்போ சரி, நீங்கள் ரெஸ்டாரண்ட்டு விற்று போட்டீங்க, நல்ல லாபத்துக்கு விற்றீங்களோ?
அது விற்று போட்டு நல்லது விற்றேன்.
ஓகே.
விற்று போட்டு இப்போ வந்து பாரிஸ் 5ல் வந்து 88ஆம் ஆண்டு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் எடுத்தேன்.
ஆ ஓகே,
இப்போ வந்து அப்படியே ஓடிக்கொண்டு அது இப்போ போன 2 வருஷம் அதையும் விற்றுட்டேன்.
அதே விற்றுட்டீங்க.
விற்றுட்டு இங்கே நான் வந்தது 999 தான் lachapelle கால் வச்சது.
சொல்லிட்டோம். அந்த ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கே இங்கே வந்துட்டீங்க lachapelle.
அங்கே வந்து அது அங்கே ஒரு அங்கே நடத்தி கொண்டு இருந்தது.
ஓகே.
ம்.
இந்த இடம் வந்து 99க்கு முதலே சிங்கப்பூர் ரெஸ்டாரண்ட் தானே இருந்தது?
இதுக்கு ஒரு 99ஆம் ஆண்டு 2000 ஆண்டில் இது சிங்கப்பூர் ரெஸ்டாரண்ட் வந்தது.
ஓ, 2000 ஆண்டுல நீங்கள் எடுத்த பிறகு.
ம். ஓ, நான் 99 இங்கே lachapelle வந்து அதில் பக்கத்தில் பார் வச்சுருந்தேன்.
ஆ ரைட்.
எங்களோட பியூட்டி பார்லர் இருக்குல்லோ, அதில் பார் இருந்தது.
ஆஹா ஓகே.
அது வச்சிருந்து போட்டு இப்போ அந்த இதை எடுத்தது.
நீங்கள் பலதரப்பட்ட வியாபாரங்கள் செய்து கொண்டு இப்போ இதுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆ, இதுக்கு வந்துக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு பலதரப்பட்ட தொழில் நிறுவனங்கள் இருக்குதா?
இருக்குது. ஓ, சில பியூட்டி பார்லர் இருக்குது பக்கத்தில், அங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது.
ஆ எல்லாம் இருக்குது.
ம், நல்லா இருக்குது.
அப்போ நான் துணிஞ்சு விரட்டே அந்த நான் கேட்க வந்த விஷயத்தை கேட்கலாம்.
சொல்லுங்க.
எனக்கு ஒரு வேலை வேணும்.
ஓம்.
ஓ, ஏனென்றால் நான் இப்போ பென்ஷன் எடுத்து போட்டு வீட்டில் வேலை இல்லாத இருக்கிறேன்.
ஆ ஆ ஓ,
ஒரு சிரம் மதிக்குது இல்லை.
வீட்டை மனுஷன் மாதிரி இல்லை.
அது சொல்லப்படாது, வெளியில் சொல்லாதீங்க, வெளியில் சொல்லாதீங்க.
சொல்ல சரி,
சரியோ, அதனால் வெளியில் சொல்லவும் முடியாது, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. இப்போ இந்த வீட்டை பின்னேரம் போகணும். ஆ ஆ ஆ
இன்னும் போகணும் என்ன. அப்போ நான் ஒரு எப்படியும் ஒரு வேலை தேடி எடுக்க வேணும்னு சொல்லி இதாக நிற்கிறேன்.
ஆ ஆ
ஆனால் என்னுடைய தலை நிறைஞ்ச தாடியையும் மீசையும் பார்த்துட்டு ஒரு தரம்
பாறாங்க இல்லை, அதானே பிரச்சனையோ.
இல்லை, என்ன செய்யறேன்? இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, சமையல் வேலை உனக்கு.
ஆ
நான் சொன்னேன் நல்லா சமைப்பேன், நல்லா கழுவுவேன், எல்லாம் செய்யணும்னு சொல்கிறேன்.
ஆ ம் ஓ ஓ
ஆனால் அவங்க சொல்கிறாங்க, நீ சமைச்சாலும் சரி கழுவினாலும் சரி இந்த மயிர் இல்லாமல் அதில் கொண்டு போக முடியாது.
ஆ, அது சரி, ஈஸியான பிரச்சனை ஒன்று இருக்குது தான்.
அந்த பிரச்சனை. அப்போ இதுலேயே சமையல் காணொலிகள் செய்து கொண்டு இருந்தாலும் விடுறாங்களே இல்லை, அது செய்யப்படாதான்.
ஆமாம் ஆமாம். ஆ சரி, அது ஒன்றுங்க 4 பேருக்கு.
என்னோட மயிர் கொண்டு போவான்.
ஆ, அட்ட காரணம் செய்தாலும் விடுறாங்களே இல்லை,
ஓ, மயிர் கொண்டு போவான். மயிர் அது அப்படி சொல்லப்படாது, கூடா வார்த்தைன்னு சொல்லுகிறேன். சிகை அதை பற்றி கனவேருக்கு தெரியாது, கனவேருக்கு இல்லாமல் இருக்குது.
அது முடியும்னு சொல்லுவோம்.
என்ன
ஆ, ஆரை பார்த்து சொல்றீங்களோ இருக்கையில்.
சரி
மறைச்சி வச்சிருக்கிறோம்.
ஆ
சரியோ, அதில் ஒன்றும் இல்லை. அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள், அவர்களுக்கு வேலையும் கிடைக்கும், இதெல்லாம் செய்யலாம்.
ஆ
சரி என்ன அப்போ சரி ஐயா.
ஓ,
அப்போ உங்களோட பேர்?
என்னுடைய பேர் தில்லைநாதன், தம்பு தில்லைநாதன்.
தம்பு தில்லைநாதன்.
நாதன் என்றாலே பாருங்கள் எல்லாரும் ஊரில் என்ன சிங்கன்னு சொல்லுவார்கள்.
நாதன் எல்லாரும் அழைப்பினேன். என்ன சிங்கரன் என்னத்துக்கு அப்படி
அம்மட்டு வேகம் வேகம்
அவ்வளோ வேகமும் தைரியமும் எல்லாத்துக்கும் சேர்த்து சிங்கரன்னு சொல்லுவேன்.
தைரியம் சேர்த்து சிங்கன்னு சொல்லுவாங்க.
ஓகே, நல்ல விஷயம்.
ம்.
இந்த இதில் உங்களுக்கு இருந்த ஆசை இந்த இதெல்லாம் பார்க்க எனக்கு இப்படி இருக்கா ஆடி விளையாடணும் போல கிடக்கு.
ஓ ஓ, அது அது ஆடி விளையாடுறதுக்கு உங்களுக்கு ஆடி காட்டெல்லாம் கூறுங்க வரும்.
அது எனக்கு
ம் கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு இழுத்தீங்கன்னா இப்படி வருவேன்.
ஆ.
ம்
இது என்ன காற்றுல வேலைகிறதா?
ஆ காற்றுல வெளியே. ம் நீங்கள் நீங்கள் அடிங்க அடிங்க, நீங்கள் மியூசிக் அடிங்க.
அடிக்கி
ம் எப்படி இருக்கு?
அந்த மாதிரி என்ன கடிச்சு பாக்கடி,
கொஞ்சம் அடிங்க. ஓ அடிங்க அடிங்க, இன்றைக்கெல்லாம் ஃப்ரீ தான், அடிங்க. பார்த்தீங்களா?
அவ்வளோதான் தெரியும், கொஞ்சம் தெரியும்.
ஆ உங்களுக்கு விஷயம் தெரியும், இது போடாக்குது தெரியும். வடியா கை வைக்கிறீங்க.
இல்லை, அது அது வந்து சொல்லி தந்தது.
ஆ ஆ
அவ்வளோதே அப்படி கொண்டு வேந்து நான் அங்கே போகல.
சரி, கொஞ்சம் முன்னே முழுக்க அமைச்சு பாருங்க அப்படி வருது.
இல்லை இல்லை இல்லை, அது வேந்து அது பிள்ளையா வந்துடும். என்ன அது வராது, எனக்கு தெரியாது.
அப்படியே விடாது, அடிங்கோ, கை வச்சிட்டீங்களே.
சின்ன வயசுல சரியாக வருஷம் வாசிச்சேன் நான் அந்த சிறு வரிசைகள்.
ஆ ஆ விட்டு போயிட்டு.
அது வேந்து விட்டு போயிட்டுது. வேந்து எனக்கு தொடர்ச்சியாக வாசிக்கிறதுக்கு இல்லை.
ம்
இதுகளை எல்லாம் பார்த்தா அடிக்கணுமா தள்ளணும் போல கிடக்கும்.
ம் ம் ஆசை
ஆசை ஆசை அந்த அந்த கலைன்ற இருக்க பாருங்க. ஆ இதை போடுங்க அப்போ.
இல்லை, நான் பூட்டுறேன் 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 பூட்டுறேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
உள்ளுக்கு ஏரோட விடக்கூடாது, ஏர் எடுத்து தான் லுக் பண்ணணும், ஏர் உள்ள இருக்கப்படாது.
இது ஒரு நல்ல இது. இது என்ன விலைக்கு விற்கிறீர்கள் நீங்கள்? நல்லா காட்சி.
இது என்ன பெரிய
நான் இதுகளில் இப்படியான உபகரணங்களை கொஞ்சம் கொஞ்சம் பழைய இதுகளை கொண்டு வந்து என்னுடைய வீட்டில் என்னுடைய ரூமில் பின்னுக்கு வச்சிருக்கிறேன்.
ம்
என்னுடைய சில நேரங்களில் என்னுடைய காணொலி வாரைக்கே தெரியும்.
பழைய வச்சுக்காண்டி
ஆனால் உண்மையாக வாசிக்க தெரியாது. எனக்கு அந்த ஆசை, அந்த ஆர்வம் இருக்குது, ஆர்வம் இருக்குது.
அது ஒரு சந்தோஷம், ஒரு ஆசை.
அப்போ சின்ன வயசில் இருந்தது எனக்கு அது போயிட்டுது.
ம்
சரி, இதுகளெல்லாம் உங்களுக்கு இந்த இந்த கடையை பார்க்க எனக்கு ஒரு பெரிய என்னென்னு சொல்கிறது, பார்க்க பெரிய ஒரு நான் அதிலே அப்படியே என்னை அர்ப்பணித்த மாதிரி ஒரு உணர்வு ஒன்று ஏற்படுது எனக்கு.
எல்லாரும் வார எல்லாரும் இப்படி தான் சொல்லுவீங்க.
கலை உணர்வோடையும் கலை ஆர்வத்தோடையும் இதையெல்லாம் இதண்டு வச்சிருக்கிறீங்க.
ம்
இது உங்களுக்கு லாபம் அளிக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருக்குதா?
உண்மையா இப்போ 25 வருஷம் வச்சுக்கிறோமே, அப்போ லாபம் இல்லாமல் வச்சிருக்க மாட்டோமே.
25 வருஷம் வச்சிருக்கிறீங்களா என்ன? அது சரி.
என்ன
அப்போ கலைத்துறையில் உங்களோட ஈடுபாடு என்ன?
கலத்துடனுக்கு ஒரு ஈடுபாடும் இருக்கு இல்லையா?
ஆ
இப்படி ஒரு கடையை உருவாக்கினா போல ஏதோ ஏதோ மனதிலிருந்து இப்படி செய்ய வேணுமென்ற ஒரு அடி மனது வந்தபடியா அதை அப்படியே செய்து சிலைகள் இதுகள் மியூசிக்கல் வீணை தம்பூரா சித்தார் அங்கே டொலக்கள் எல்லாம் உரைக்கி இஞ்சத்திய மக்களுக்கும்
ஆ தம்பூரா எல்லாம் இதாண்டு இதாண்டு வச்சிருக்கிறீங்க. இல்லை, ஒரு இப்படியான சாமான்களை போட்டு விற்கிறேன்னு சொன்னால் அந்த மனிதன் அடி மனசிலே அந்த கலை உணர்வு எப்படியும் இருக்க வேணும்.
என்ன அறியாமல் உருவான ஒழிய எங்களோட குடும்பத்திலையும் கலையில் ஒருத்தரும் இல்லை இல்லை, என்னால் உருவாக்கப்பட்டதுதான், அவ்வளவுதான்.
ஒரு தரம் இல்லையா? ஓகே ஓகே. அப்போ ஃப்ரான்ஸ் எத்தனை வயசுக்கு வந்து நீங்கள் ஃப்ரான்ஸுக்கு?
அமெரிக்கா 19 ஐயா.
19 வயசு, சின்ன இளம் வயசுலேயே வந்துட்டீங்களா என்ன?
ம் ஓமாம் ஓமாம்.
இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
இப்போ ஐயா 65 முடிஞ்சுது, 65 ஸ்டார்ட் பண்ணிட்டு 65 வயது.
65 ஸ்டார்ட் பண்ணிச்சு.
ம்
பெரும்பான்மையான ஆண்டுகளை இங்கே இப்போ ஊருக்கு போய் வரீங்களோ?
இஞ்சான் கழிச்சிருக்கிறோம். ஓ
இப்போ உங்களுக்கு என்ன உணர்வு ஏற்படுது அங்கே? ஊரில் இருக்கிற நல்லதா, எங்கே இருக்கிற நல்லதா?
எங்களோட பூர்ண காலம் அதிக காலம் இங்கே செலவழித்தபடியால் இஞ்சான் இருக்க வேணும்.
ஆ இஞ்சான் இருக்கணும் போல இருக்கு என்ன.
இனி வயது போன காலங்களில்
ஆனால் எனக்கு என்ன இந்த இதுகளெல்லாம் இருக்கல்லோ, என்ன சொல்லுங்க அப்பம்? குழந்தைகள் குட்டிகள் அந்த பாசங்கள் பந்த பாசங்கள் எல்லாம் இங்கே வளர்ந்தபடியால் அப்படியான உணர்வு இருக்குது.
ஓ ஆமாம் வளர்ந்து
நான் எல்லாம் இந்த பந்தவாசங்களுக்கு அப்பாற்பட்டலாம்
ஓஹோ என்ன ஆ ஓ எங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கணும், பேர பிள்ளைகள் இருக்கணும்.
என்று தான் சொல்ல வேணும், என்று தான் சொல்ல விருப்பமாக இருக்குது. ஆ ஆ இருக்கிறேன்.
இனி அவையில விட்டு நாங்கள் போயிடாது.
ஆ எனக்கு அந்த ஊரை இப்போ ஊரெல்லாம் போய் இருக்கணும் போல ரெண்டு போயிட்டு வர்றதான் நானும்.
இனி வயது போன காலங்களில் ஆ நான் ஒவ்வொரு வருஷம் ஊருக்கு போயிட்டு போயிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு வருஷம் போயிட்டு போயிட்டு இருக்கிறேன்.
ஆனால் போயிட்டு திரும்பி வரைக்க என்னால் முடிகிற இல்லை, வர வர விருப்பம் இல்லாத தான் வர்றது.
ஆ ஆ நான் டெய்லி நான் ஒவ்வொரு வருஷம் போகிற வழியா எங்களுக்கு அது இங்கே தெற்குமே தான் அங்கேயும் சரியா இதாக இருக்காது.
ஆ ஓகே ஓகே. இனி இந்த கடை உங்களோட பிற்காலத்தில், உங்களோட பிற்காலம் என்று சொன்னாக்க 80-90 வயசுகளுக்கு பிறகு, அதுவரையும் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்களா, என்ன நல்லா உஷாராக இருக்கிறீங்களா என்ன?
ம் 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 சந்தோஷம் சந்தோஷம்.
அதுக்கு பிறகு யார் பார்ப்பினேன்?
ஆ கடவுள் தான் தெரியும் ஐயா, யார் பார்ப்போம்.
கடவுளுக்கு தான் தெரியும். பிள்ளைகள் இதுகளில் அவர்களெல்லாம் படிப்பு பட்ட கஷ்டம் எல்லாம் காணும், நாங்கள் பட்ட கஷ்டம் எல்லாம் காணும் என்ன.
இல்லை இல்லை, பிள்ளைகள் ஒரு தொந்தரவு அவையெல்லாம் படித்து எல்லாம் வேலை செய்யணும். நாங்கள் பட்ட கஷ்டங்கானும் அவையலும் இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆ ஆ
அவையல் வேலை உண்டு, வீடு உண்டு, குடும்பமாக இருக்கணும் எல்லாரும்.
பிள்ளைகளை ஏதாவது புத்திமதி சொல்லுவீங்க உங்களுக்கு, இந்த இதுகளை விட்டுட்டு வந்து இருங்க சொல்லி அது அடிக்கடி சொல்லுவேன் என்ன,
அது சொல்லுவேன் நான் வீட்டை. ஓ இவ்வளோ வேலை செய்றீங்க, வீட்டை வந்துடுங்க வீட்டை வந்துடுங்க உண்டு.
வீட்டை வந்துருங்க. நான் முடியாது, அது முடியாது என்ன
நான் சொல்கிறது என்னால் முடியாது, வீட்டான இருக்கிறேன் இப்போ என்று முடிவு கிளம்பி குளிச்சு சாமியை கும்பிட்டுட்டு வரணும்.
வருவேன். என்னடா இது கோயில் மாதிரி இல்லை வச்சுருக்கிறீங்க.
ஓ ஆமாம்.
Okay okay.
ம்
எனக்கு அப்படித்தான் நான் இடைக்கிடை கொடுக்குறதுக்கும் மன்னிக்க வேணும். இடைக்கிடை அப்படித்தான் எந்த மனைவி சொல்கிறது, அடிக்கடி குளிக்குங்க.
ம்
சரியோ, செத்த ஓட்டை போட்டு வந்தால் குளிக்க சொல்லுவேன்.
ஆமாம்.
சரியோ, மற்ற வெளியில் லாச்சப்பலுக்கு போட்டு வந்தால் குளிக்க சொல்லுவேன்.
ம்
மார்க்கெட்டுக்கு போட்டு வந்தால் குளிக்க சொல்கிறேன். குளிக்கிறேன் என்ன சாதாரண விஷயமா என்ன எப்படி சொல்லுகிறேன்? எவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க பாப்போம். குளிக்க வேணும், சம்போ தலைக்கு சம்போ வைக்க வேணும், இந்த இவ்வளோ மயிரும் இந்த இவ்வளோ சிகைகளை நல்லா வடிவாக தண்ண வேணும், உடம்பு முழுக்க தேய்ச்சி சவுக்காரம் போட்டு தண்ண வேணும். அதுக்கு பிறகு பேந்து இந்த காதுக்கு குடையிற இதாலே குடைஞ்சு எடுக்க வேணும், பேந்து இந்த இதுகளுக்கெல்லாம் கிரீம் பூச வேணுமாம்.
ஓ
அதுக்கு முதல் குளிக்கிறதுக்கு முதல் எண்ணெய் வச்சு ஊற விட வேணும், தப்பி விட வேணும். அதுக்கு ஒரு ஆள் இல்லை. இப்படி இந்த வேலையெல்லாம் நான் தனியாக செய்ய வேணும்.
அதுக்கு ஒரு ஆளை சைட்டாக வச்சுக்கிறாங்க.
அப்படி வச்சிருக்க முடியாது. நான் கேட்டு பார்த்துறான் என்ன கேட்டு பார்த்துனா அவ முடியான்னு சொல்லி போட்டான்.
ஆ அப்படியா?
ஓ என்ன அவளுக்கும் முடியாது.
அதானே அதான் பிரச்சனை.
ஏனெண்டா அவள் வேலைக்கு போகிறான், நான் வீட்டில் இருக்கிறேன்.
ஆ அவாக்கு வேலை
நான் சும்மா இருக்கிறேன், நானே குளிக்கிறேன். சும்மா இருக்கிறேன்டா போல குளிக்கிறேன்டா சாதாரண வேலை என்ன.
இல்லை. அவ பெருந்தன்மையாக உங்களோட ஒரு ஆளை பார்த்து செய்யுங்கப்பா, தேய்க்கிறதுக்கு இவ்வளோ வேலைக்கும்.
இவ்வளோ வேலைக்கும் குளிக்க பார்க்குறதுக்கும் சேர்த்து ஒழுங்கு செய்யலாம்னு சொல்கிறீங்களே என்ன.
ஆமாம் செய்யலாமே. இப்போ நாலு ஊரில் நாங்கள் வந்து நாய்க்குட்டியை இவ்வளோ கஷ்டப்பட்டு குளிப்பாட்டுறோம் தெரியும் தானே.
ஆனால் ஐயோ அந்த நிலைமைக்கு என்ன கொண்டு வந்துடுறாங்க?
ஆ இவ்வளோ முடியோட உங்களை குளிப்பாட்டுறோம்டா சும்மா லேசான வேலையா?
லேசான வேலை இல்லை அதானே.
அவாக்கும் அவ்வளோ கஷ்டம் தானே.
ஆமாம் ஆமாம்.
ஆ
அப்போ ஒவ்வொரு நாளும் குளிச்சுட்டு வாருங்கள்.
டெய்லி காலமே பின்னேறும்.
காலையும் பின்னேறம்.
அது சம்மராக இருக்கலாம், விண்டராக இருக்கலாம்.
நல்ல விஷயம் என்ன.
சென்னை
குளிப்பு முக்கியமாக எங்களுக்கு சிறந்த ஆரோக்கியத்தையும் மனசிலே ஒரு உத்வேகத்தையும் தரும்.
நிச்சயம்.
வெள்ளனை காலையில் கிளம்பி குளிச்சுட்டு இதாண்டா நான் எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நான் அன்றைக்கு காலையில் குளிச்சுட்டு தான் வந்துடுறேன்.
ஆமாம்.
குளிச்சுட்டு தான் வந்தது தலைமை இந்த இதையெல்லாம் பெரிய அலங்காரம் பண்ணி தலையில் உச்சியில் குளிச்சா பிறகு எண்ணெய் வச்சு தேங்காய் எண்ணெய் வச்சு இதாண்டு போட்டு அப்படியே இதாண்டு போட்டு வர்றது வெளியில் வெளிக்கிட்டு வரைக்கும் ஒரு சந்தோஷம்.
ம். அடுத்து நீங்கள் வீட்டில் இருக்கவங்க குளிக்காட்டிக்கும் உங்களுக்கு அந்த முடிஞ்ச மாதிரி இருக்காது.
முடிஞ்ச மாதிரி இருக்காது.
வீட்டை இருந்தாலும் முடி கிளம்பி பல்லு திட்டி எடுத்து ஓ என்ன அதிகமாக நான் செய்ய சரி.
வெள்ளம் நிலம்பி குளிக்கணும். சரி, நாங்கள் அந்த விஷயத்தை விட்டுட்டு வருவோம். வணக்கம். எங்கள் கடையில் என்ன பண்ண வந்த நீங்கள்?
என்ன வேண்ட வந்து நாங்கள் என்ன அதான் என்ன வேண்ட வந்து நாங்கள்டா குடிவுரல்.
எண்ணெய் இல்லை, என்ன வேண்ட வந்த? குடிபூரலா?
அப்போ படமும் அதுக்குரிய சாமான் வேண்ட வந்து நாங்கள்
குடிபூரலுக்கு என்ன படம் வைக்கிறது?
இந்த மூன்று தான் கேட்டேன்.
இந்த படமா?
ஆ
ஓகே. முருகன், வள்ளி, வள்ளி தெய்வானை, லட்சுமி, பிள்ளையார்.
லட்சுமி பிள்ளையார். ம்.
லக்ஷ்மி பிள்ளையாரா?
பிள்ளையார் வள்ளி தெய்வானை. சரி, வீட்டில் முதல் முதல் குடியிருக்க போறீர்கள், முருகன் படம் வைக்கிறீர்கள். கல்யாணம் கட்டினீங்களா?
ஆ ஓ
அவதான் உண்மையில விஷயங்களை கொண்டு போனேன்.
ஆனால் அதை தான் கேட்டது, நான் கேட்கல. அதெல்லாம் இப்படி படம் வந்து வைஃப் தான் கேட்டோம்.
ஆ
அவ தான் கேட்டவன்.
ஆ
அப்போ
அதான் வீட்டில் பெரிய பிரச்சனை வேறங்க இதுகள் எல்லாம் என்ன.
ஓ
சரியோ?
அவன் கேட்டுக்கிறாய் ரெண்டை கொண்டு வாப்பான்ட்டு
வைஃப்
ரெண்டை கொண்டு வான்னு சொல்லி கேட்டுருக்காங்களே என்ன. இது ஒரு அடையாளம்,
வைஃப் கேட்டு நாங்கள் தட்டு தாரு.
அடையாளம்.
இது ஒரு அடையாளம்.
ம்
ஆனபடியால நீங்கள் அவையல் சொல்லுகிறீங்கன்ட்டு நீங்கள் அப்படி செய்து விடாதீங்க.
அது சரியோ.
எங்க அடிக்கடி வந்து இங்க சாமான்கள் பண்ணுவீங்களா?
இல்லை, எங்களுக்கு சாமான் பண்ணுறோன்னா இங்கே காடி நோட் வந்தால் எல்லாம் கிடைக்கும் என்று ஒரு இதில் ஒரு நம்பிக்கையில் இங்கே வர்றது.
எல்லாம் கிடைக்கும் நம்பிக்கையில் இங்கே வார
அந்த நம்பிக்கைக்குரிய இப்போ ரெண்டு கரை ஏறி இறங்கி இதில் வந்தேன் கிடைச்சது.
இதில் வந்து வேண்டி போட்டீங்களா என்ன?
ம்
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சு. உங்களோட பேர்?
தனுஷன்.
தனிஷானா? நன்றிங்க. ஊரில் விடம்
ஊரில் அப்பா அம்மா குப்ளான்.
கூப்பிடானா? சரி சரி சரி, உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா.
ம்.
சரியா?
ஆ ம்
ஓகே ஒன்னா. அப்போ நீங்கள் இந்த lachapelle வர்த்தகர்களுக்கும் என்னோட தமிழர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ம். வத்தலுக்கா?
ஆ
வத்தல் சொல்ல போனால் நேர்மையான பிஸ்னஸ் இருக்கோம் எல்லோரும்.
ஆ
நேர்மையான எங்களுடைய மக்கள் உங்களுக்கு நிறைய நிறைய ஆதரவு தெரிவினோம்.
ஆ
அது தொடர்ந்து இருக்கணும் என்று மக்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ
அதோட என்ன சொன்னீங்கள் மற்றது?
மக்களுக்கு, எங்களோட தமிழ் மக்களுக்கு.
ஆ தமிழ் மக்கள் இது வரைக்கும் எங்களை நாடி வந்து கொண்டிருக்கணும்.
ஆ
இன்னும் வருங்காலத்தில் இன்னும் மக்கள் வருவான்னு எதிர்பார்க்குறோம்.
ஆமாம், அது உண்மை.
ம்
நான் இந்த வீடியோ பப்ளிசிட்டி காரணமாக செய்யலை.
ம் ம்
இடங்களை காட்டுறேன், இதுகளை காட்டுறேன், அது உங்களோட விருப்பம், நீங்கள் வந்து பண்ணுறது ஓட்டுறது. ஆனால் இங்கே நிறைய சாமான்கள் உங்களோட கண் கவர்ற விதத்தில் உங்களோட வீட்டுக்கு, பூஜைக்கு, மற்றது அலங்காரங்களுக்கு, இதுகளுக்கு தேவையான இதுகள் எல்லாம் இருக்குது. அது பார்த்ததை நான் சொல்கிறேன்.
பார்த்ததை மாத்திரம் தான் சொல்கிறேன் நான். அது இந்த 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 கலையை ப்ரமோட் பண்ண வேணுமென்றது என்னுடைய ஏற்றம் இல்லை. இது கலையை ப்ரமோட் பண்ண வேணுமென்றது தான் என்னுடைய விருப்பமாக இருந்தது.
ஓகே ஐயா,
வேறு என்ன, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் ஐயா உங்களை பார்த்தது பேசினது.
தமிழ் கிழவன் பார்க்குறீங்களா?
தமிழ்குளம் பார்க்குறேன் ஐயா, நல்லா இருக்கிறது, நல்லா இருக்கிறது.
உங்களை விட்டு எல்லாரும் பார்க்குறவியா?
நான் தான் மட்டும் தமிழ்கிழவன் பார்ப்பேன்.
நீங்கள் மட்டும்தான் பார்க்க. ஏன்னா நீங்களும் கிழவனாக இருக்கிறபடியாலே அந்த எண்ணம் உங்களுக்கு வருது என்ன?
ஆ அப்போ அந்த அது வேறு இது. மற்ற வீட்டுக்காரியை பார்த்தா அவளே பிக் பாஸ் வந்து பார்ப்பாளே.
பிக் பாஸ் அது வரேன்.
ஆ வராது.
பிக் பாஸ் இவ்வளோ நெடுக வராது, தமிழ் கிழவன் தொலைச்சா வரும்.
ஆ ஆ என்ன போய் சொல்கிறேன் நிச்சயம்.
ஆனபடியால் பிக் பாஸ் முடிஞ்சது.
ஆ ஓ
இனி வீட்டில் தமிழ் கிழவன் பாருங்க. தமிழ் கிழவனுக்கு ஏதாவது சொல்லுங்க. தமிழ் கிழவன் பார்வையாளர்களுக்கும் சொல்லுங்க.
உங்களுடைய பார்வையாளருக்கு நான் தமிழ்கிழவன் நிறைய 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 வீடியோஸ் பார்த்துருக்கிறேன். நான் அழகாக பேசுவார், அழகாக விமர்சனிப்பார், நல்ல என்னென்னு சொல்ல வாரது, எல்லா விமர்சனமும் நல்லா இருக்கும். எல்லோரும் பார்க்கலாம் அவருடைய வீடியோக்களை.
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.
அப்போ அவர் சொல்லிட்டார், நீங்களும் பாருங்க. மற்ற இந்த லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது அதையும் சொல்லி விடுங்க.
ஓம் ஓம். அது ஐயா இது ஒரு இதில் வந்து எனக்கு உண்மையாக வடியாக தெரியாது. நானும் அங்கே எனக்கு அமர்த்தி விடுறேன். நான் சர்ப்ரைஸ் வந்து மணி இருக்கும், அது இருக்கும், அமர்த்துவேன்.
ஆ ஆ ஆமாம், கவனமாக இருக்கணும்.
எனக்கு பெருசாக டெக்னாலஜி இது
சப்ஸ்கிரைப் ஒரு காமத்தினா காணுமா?
ஒரு காமத்து தான் காணும்.
ஆ, சேர்ந்து திருப்பி அனுப்பினா திருப்பி அனுப்பினா.
அந்த சப்ரேட்டாக ஒரு காம திருப்பி தான் விடுபட்டுருமா? சாரி, அப்போ ஒரு அமர்த்துங்க. அமர்த்திங்கன்னா இந்த இது வந்துகிட்டே இருப்பார்.
ஓகே, அப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை கண்டதில்.
நல்லா இருக்கும். நன்றி ஐயா, சந்தோஷம் ஐயா, நன்றி நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி, வணக்கம்மா. ஓகே, சரி, நான் அடிக்கடி வருவேன் இங்கே.
வாங்கோ.
ஓகே.